இந்த வீடியோவில் ஒரு ஏக்கர் 4,50,000-த்தில் 5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது மெட்டல் ரோடு பேஸில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம Ragav Media சேனலுடைய நோட்டிஃபிகேஷன் வராதவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் கயத்தார் தாலுக்கில் ஒட்டுத்தான்பட்டி வில்லேஜில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.